அன்பிற்குரிய Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். Touring Talkies சார்பிலே கடந்த சில வருடங்களாகவே வெப்சைட் ஒன்று இயங்கிக் கொண்டிருப்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம். அந்த வெப்சைட் இப்போ முழுமையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. தினமும் குறைந்தது 30க்கும் மேற்பட்ட பரபரப்பான சினிமா செய்திகள் அதிலே இடம்பெறுகின்றன. சினிமாவை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள உதவுகின்ற விதத்திலே அமைந்துள்ள வெப்சைட் இது. Touring Talkies ஐ பொறுத்த வரைக்கும் சினிமா பற்றிய எல்லா தகவல்களையும் அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த Touring Talkies வெப்சைட்டில் அந்த தகவல்கள் எல்லாவற்றையும் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் நாள்தோறும் தவறாமல் இந்த வெப்சைட்டை படித்து பாருங்கள். படித்து பார்த்து விட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு.
Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். வாங்க லென்ஸ் நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னம்மா முதல் கேள்வி?
allu arjun இப்போ ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு சம்பளம் வாங்குற ஒருத்தர் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு படங்கள் கொடுக்கணும் இல்லையான்னு ஜானி திருவள்ளூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ஒரு நடிகருடைய சம்பளம் எதனுடைய அடிப்படையில் அமையுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவர் எப்படிப்பட்ட படத்தை கொடுக்குறார் அப்படின்ற அடிப்படையிலையா நடிகருடைய சம்பளம் நிர்ணயிக்கப்படுது? அவர் எப்படிப்பட்ட வெற்றி படங்களை தருகிறார் என்ற அடிப்படையில் தான் ஒரு நடிகருடைய சம்பளம் தீர்மானிக்கப்படுகிறது. அல்லு அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. அவருடைய ஒரு சில படங்கள் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன. அதன் காரணமாக தான் அந்த அளவுக்கு மிக உயர்ந்த ஒரு தொகையை கொடுப்பதற்கு தெலுங்கு பட தயாரிப்பாளர்கள் தயாராக இருக்காங்க.
தக் லைஃப் படம் மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குன்னு மயிலாப்பூர்ல இருந்து விஷ்ணு கேட்டிருக்காங்க.
தக் லைஃப் திரைப்படத்தின் மீது எனக்குள்ள எதிர்பார்ப்பு எந்த அளவு அப்படின்றத எப்படி உங்களுக்கு விளக்குறது அப்படின்னு எனக்கு புரியல. எனக்குள்ள எதிர்பார்ப்பு உள்ள ஒரு படம்னா அது இப்போதைக்கு தக் லைஃப் திரைப்படம் தான்.
நல்ல படங்களை தான் இப்பெல்லாம் மக்கள் விரும்புறாங்க. அப்படி இருந்துமே கிளாமர் ஹீரோயின்ஸ், ஐட்டம் பாடல்கள்னு ஏன் அந்த ஒரு ஃபார்முலாவையே தொடர்ந்து படக்கலைஞர்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒரு மூத்த கலைஞரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்கன்னு திவ்யா திருச்சியில இருந்து கேட்டிருக்காங்க.
மக்களுடைய ரசனையை பார்த்தீங்கன்னா எப்போதும் வேறுபட்ட ரசனையாக தான் இருக்குது. ஒரு பக்கம் நல்ல நல்ல படங்களை ரசிக்கிறவங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் குறிப்பிட்டிருப்பதை போல் கவர்ச்சியான நடனங்கள் நிரம்பிய படங்களை பார்க்குற ரசிகர்களும் இருக்காங்க. அபூர்வராகங்கள் வெற்றிகரமாக ஓடிய காலகட்டத்தில் தான் இங்கே ஜெகன்மோகினி திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. ரசிகர்களை பொறுத்தவரையிலே அவருடைய மனநிலை அன்றிலிருந்து இன்று வரையிலே அப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்ச தேட்டர் எது? அதுவும் இப்போல்லாம் தேட்டர்கள் காணாம போய்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த தேட்டரை இடிக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சுன்னு பாலசுப்ரமணியம் கடலாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
சென்னையில் இப்போ எனக்கு ரொம்ப பிடித்த திரையரங்கமாக இருப்பது VR mall தான். அங்கே உள்ள சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஒரு தியேட்டர் இடிக்கப்பட்ட போது நான் மிகப்பெரிய அளவிலே வருத்தப்பட்டேன் என்றால் அது சஃபயர் திரையரங்கம்.
அந்த திரையரங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது நான் சென்னையில் இல்லை. அந்த திரையரங்கத்தில் தான் கிளியோபாட்ரா திரைப்படம் வெளியாகியது. நான் சென்னை வந்த உடனே அந்த திரையரங்கிலே கிளியோபாட்ரா படத்தை பார்க்கணும் அப்படின்னு அவ்வளவு ஆசைப்பட்டேன். அந்த படத்துக்கான டிக்கெட்டு கூட பல காலம் என்னிடம் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தை நடித்த இந்த நடிகர்களுடைய கலர் படங்களெல்லாம் போட்டு அந்த டிக்கெட்டை அச்சடித்திருந்தார்கள். அதற்கு பின்னால் அந்த தேட்டரில் பல திரைப்படங்களை பார்த்து நான் ரசித்திருக்கிறேன். சோனுடைய நாடகங்கள் பலவற்றை அந்த தேட்டரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. அந்த தேட்டர் இடிக்கப்பட்ட போது நிஜமாகவே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அன்பு தான் எல்லாம்னு முன்னாடி படங்கள் எடுத்தாங்க. ஆனா இப்போ பணம் தான் அப்படின்னு ஒரு பிராக்டிக்கலான மனநிலைக்கு திரைக்கலைஞர்களும் வந்துட்டாங்க, மக்களும் வந்துட்டாங்க. இந்த ஒரு மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு திருப்பூர்ல இருந்து ராஜு கேட்டிருக்காங்க.
சமுதாயத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு கண்ணாடியாகத்தான் சினிமாவை நான் பார்க்குறேன். பல ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்திலே அன்பு நிறைந்திருந்தது. இப்போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த அளவு அன்பு நிறைந்திருக்கிறதா அப்படின்றத நீங்களே நினச்சி பாருங்கள். இப்போ பெரும்பாலும் சமுதாயத்தில் நிறைந்திருப்பதுன்னா பணம். அதைத்தான் இன்றைய திரைப்படங்கள் பிரதிபலிப்பதாக நான் பார்க்குறேன்.
எஸ்.வி. சேகர் சமீபத்துல விஜயுடைய அரசியல் நகர்வை விமர்சனம் செஞ்சிருந்தாரு. ஏன் இவ்வளவு லேட்டா விமர்சனம் செஞ்சிருக்காருன்னு ராகேஷ் கேட்டிருக்காங்க.
சமீபத்திலே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே பல பேரை பற்றிய விமர்சனத்தை முன்வைத்திருந்தார் எஸ்.வி. சேகர். அப்படி பல பேரை விமர்சித்த போது விஜயையும் அவர் விமர்சித்ததாக தான் நான் பார்க்குறேன். விஜயை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக கூட்டப்பட்ட சந்திப்பு அல்ல அது.
ஆண்ட்ரியா அடுத்ததா எந்த படத்துல நடிக்கிறாங்கன்னு மோகன் கரூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ஆண்ட்ரியாவுடைய நடிப்பிலே பிசாசு 2 திரைப்படம் உட்பட ஒரு சில திரைப்படங்கள் வெளியீட்டுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. இப்போதைக்கு ஆண்ட்ரியா எந்த புதிய திரைப்படத்திலும் நடிப்பதாக தெரியல.
nivin pauly மேல எந்த தப்பும் இல்லைன்னு இப்ப தீர்ப்பு வந்துருச்சு. பெரிய தலைகள் யாரும் மாட்டிடக்கூடாதுன்னு வேணுக்கும்னே குறி வச்சு எந்த பின்புலமும் இல்லாம வந்த nivin pauly மேல குற்றம் சாட்டியிருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சுப்பிரமணியம் கடலாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
ஹேமா கமிட்டியின் மீதான உங்களுடைய குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் nivin pauly அந்த வழக்கிலிருந்து விடுவித்தாங்கல்ல, அதுவரையிலே எனக்கு சந்தோஷம். ஏன்னா குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டியது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு குற்றவாளிகள் இல்லாதவர்கள் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்றதும் ரொம்ப முக்கியம்.
சினிமால ஆரம்பத்துல இருந்து தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு இப்போ உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகைனா நீங்க யாரை சொல்லுவீங்கன்னு தினேஷ் சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் யாரும் தொடர் தோல்வி கொடுப்பதாக சொல்ல முடியாது. தோல்வி வெற்றி ரெண்டும் மாறி மாறி வர்றது தான் சினிமா உலகம். இன்றைக்கு Tamil Cinema உலகிலே உச்சத்தில் இருக்க ரெண்டு நடிகைகள்னா ஒன்று nayanthara வும் இன்னொன்று trisha வும். ரெண்டு பேருமே வெற்றி தோல்வி இரண்டையும் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் மீறி இன்றைக்கு ஒரு உயரத்திலே nayanthara வும் trisha வும் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் தங்களுடைய கதாபாத்திரங்களுக்கு என்ன மாதிரியான நடிப்பு தேவையோ அதை அவங்க தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்பதும் அவருடைய அர்ப்பணிப்பும் தான்.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இயக்குநர்கள் ஜாதி படங்கள் மட்டும்தான் எடுப்பாங்க அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டிருக்காங்க. இன்னும் ஜாதியே ஒழியாத நிலையில ஜாதி படங்கள் எடுக்கிறத மட்டும் ஏன் எல்லாரும் குறை சொல்றாங்கன்னு சிவசெல்வன் நெல்லையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஜாதிகள் ஒழிக்கப்படணும் அப்படின்றதானே எல்லோருடைய எண்ணம். அந்த நோக்கம் இது போன்ற படங்களால் நிறைவேறுமா அப்படின்ற சந்தேகம் பல விமர்சகர்களுக்கு இருக்குது.
அதன் காரணமாக தான் அப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை அவங்க எல்லோருமே முன்வைக்கிறாங்க.
pradeep ranganathan தொடர்ந்து படம் எடுப்பாரா, அப்படி இல்லைன்னா முழு நேர ஹீரோவா மாறிடுவாரான்னு அர்ச்சனா காஞ்சிபுரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
டைரக்டர்களாக இருந்துவிட்டு நடிகர்களான பலர் நம்முடைய Chai with Chithra நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்ககிட்டலாம் உங்களுக்கு எந்த பணி ரொம்ப பிடித்திருக்கிறது என்று கேட்கும்போது, டைரக்டர் பணி எனக்கு பிடித்ததாக இருந்தாலும் நடிகர் பணியைத்தான் நான் ரொம்ப விரும்புகிறேன். ஏன்னா இதில் பிரச்சனையே இல்லை, அவங்க சொல்கிற சீனை கேட்டு நம்ம நடிச்சுட்டு போனால் போதும். டைரக்டர்னா அப்படி இல்லையே என்ற பதிலைத்தான் அவர்கள் பலர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் தான் இன்றைக்கி pradeep ranganathan இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல சம்பளம் வாங்குகின்ற ஒரு கதாநாயகனாக இருக்கார். அதனால் தொடர்ந்து ஒரு சில படங்களில் அப்படி நல்ல சம்பளத்தை வாங்கி கதாநாயகனாக நடித்து விட்டு கொஞ்சம் பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அதற்கு பின்னாலே தனக்கு விருப்பமான படங்களை எடுக்கலாம் அப்படின்னு கூட pradeep ranganathan நினைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போதைக்கு அவர் டைரக்ஷன் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான்.
அனுஷ்காவுடைய திருமண செய்திகள் எல்லாமே உண்மைதானான்னு அனுஷ்யா காஞ்சிபுரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
அனுஷ்கா திருமண செய்தி அப்படின்னு சொல்ல முடியாது, அனுஷ்கா திருமண செய்திகள் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா அனுஷ்கா திருமணத்தை பற்றி எத்தனை செய்திகள் எத்தனை ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் அனுஷ்கா அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய திருமணத்தை பற்றி சொல்லாத வரைக்கும் அந்த செய்தியை பற்றி நம்ம பேசுறதுல பொருள் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
sunaina சமீபத்துல நடிச்ச படம் கூட ஒரு தோல்வி படமா தான் மாறி இருக்கு. ஏன் அவங்க கதை தேர்வுல கொஞ்சம் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க? பார்த்து படங்களை தேர்வு செஞ்சா வெற்றி படங்கள் கொடுக்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கேன்னு சரண்யா அம்பத்தூர்ல இருந்து கேட்டிருக்காங்க.
கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கின்ற இடத்துல sunaina இருக்கிறதாக நீங்கள் நினைக்கிறீங்களா?
விஷாலுக்கு என்னதான் ஆச்சு, இப்படியே போனா அவர் ஃபீல்ட் அவுட் ஆகிற மாட்டாரான்னு வில்லியனூர்ல இருந்து விஜய் கேட்டிருக்காங்க.
நீங்கள் கேட்டிருக்க இதே கேள்வியை நம்முடைய நிகழ்ச்சிகள் பலவற்றில் நான் கேட்டிருக்கேன். சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய இடைவெளி விடவே கூடாது. விட்டால் நிச்சயமாக உங்களுடைய கரியரில் ஒரு பெரிய தொய்வு ஏற்படும். இதெல்லாம் விஷாலுக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் ஏன் இவ்வளவு நீண்ட இடைவெளி, எதனால் அவர் எந்த புதிய படத்தையும் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறார் அப்படின்றது எனக்கு தெரியல.
suriya பாலிவுட்க்கு போனதுக்கு அப்புறமா இனி தமிழ் படங்கள்லயே அவர் நடிக்க மாட்டார்னு சொல்றாங்களே, அது உண்மைதானான்னு சங்கீதா சென்னையில இருந்து கேட்டிருக்காங்க.
அடுத்து rj balajiயினுடைய இயக்கத்திலும் அதைத் தொடர்ந்து vetri maaran உடைய இயக்கத்திலும் நடிக்க இருக்கார் suriya. அவர் நடிக்க இருக்கின்ற இந்தி படத்தினுடைய படப்பிடிப்பு இன்னும் ஆரம்பமாகவே இல்லை. அதுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை suriya மேலே வைத்தா எப்படி?
சமீபத்துல sai pallavi யை jyothika பயங்கரமா பாராட்டி இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல ஏதாவது படங்கள் வர வாய்ப்பு இருக்கான்னு தினேஷ் நெல்லையிலிருந்து கேட்டிருக்காங்க.
jyothika வும் sai pallavi யும் மிகச்சிறந்த நடிகைகள் என்றாலும் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுனாலேயே ஒரு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாகவோ நீங்கள் ரசிக்கின்ற படமாகவோ அமைந்து விடாது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்ற கதாபாத்திரங்கள் அந்த படத்தில் அமையணும். அப்படிப்பட்ட கதை அமைந்து அந்த படத்தில் அவங்க நடித்தாங்கன்னா நிச்சயமாக அந்த படம் கொண்டாடப்படுகின்ற ஒரு படமாக இருக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை.
விஜய் சேதுபதியினுடைய மகன் suriya சேதுபதி பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே ஆணவ பேச்சு மாதிரி தான் தெரியுது. ஆனா ஒரு சில நேரம் அறியாமையில பேசுறாரோன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது, இது ஆணவ பேச்சா இல்ல அறியாமையினால வந்த பேச்சான்னு suriya கேட்டிருக்காங்க.
விஜய் சேதுபதியுடைய மகனுக்கு என்ன வயசு? அவர் ஒரு சின்ன பையன். அதனால் அவருடைய பேச்சில் மிகப்பெரிய மெச்சூரிட்டி எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு திரைப்படத்தில் அவர் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த படத்தினுடைய முன்னோட்டத்தை பார்க்கும்போது அவர் சிறப்பாக நடித்திருப்பதாகவே தெரிகிறது. அந்த படத்தில் அவர் எப்படி நடிச்சிருக்காருன்னு பாருங்க. அப்படித்தான் அந்த தம்பியை இப்போ பார்க்கணுமே தவிர அவருடைய பேச்சையெல்லாம் வரிக்கு வரி எடுத்துக்கொண்டு விமர்சனம் செய்வது சரியாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
நடிகர் விதார்த் இப்ப எந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அறந்தையிலிருந்து சேகர் கேட்டிருக்காங்க.
விதார்த் இப்போது 2 புதிய படங்களை நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த 2 படங்களுக்குமே இன்னும் பெயர் வைக்கல.
சமந்தா என்னதான் தன்னை ரொம்ப அழகா கேரி பண்ணாலும் அந்த சோர்வு அவங்களோட முகத்துல தெரியுது. அவங்க ரொம்ப ஒல்லியான மாதிரி தெரியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு மகேஷ் ஏர்வாடியில இருந்து கேட்டிருக்காங்க.
சமந்தா நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பதாக சொல்ல முடியாது. அதுதான் அவருடைய முகத்திலே பிரதிபலிக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வருஷம் வெளியான படங்கள்ல எல்லா தரப்பினருக்கும் வெற்றியை கொடுத்து ஒரு லாபத்தை கொடுத்த படம்னா எதை சொல்லுவீங்கன்னு திருச்சியில இருந்து சிவா கேட்டிருக்காங்க.
இந்த ஆண்டு வெளியான திரைப்படங்களிலே எல்லா தரப்பினருக்கும் லாபகரமாக அமைந்த படம்னு பல படங்களை சொல்லலாம். அதில் முதலிடத்தில் இருக்கின்ற படம் amaran திரைப்படம் என்றால், இரண்டாவது இடத்தில் இருக்கிறது சுந்தர் சியின் இயக்கத்தில் உருவான அரண்மனை 4 திரைப்படம். இந்த படங்கள் நீங்களாக பார்த்தீங்கன்னா கருடன், ராயன், மகாராஜா, லப்பர் பந்து போன்ற பல திரைப்படங்கள் எல்லா தரப்பினருக்கும் லாபத்தை பெற்றுத்தந்த படங்களாக இந்த ஆண்டு அமைந்துள்ளன. இன்னொரு புத்தகம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகின்ற புத்தகம் கலைவாணர் NSK என்கின்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய பதிப்பாசிரியர் மா. பாலசுப்ரமணியன். இந்த புத்தகத்திலே கலைவாணர் NS கிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் நடந்த பல சுவையான சம்பவங்களை மிக அழகாக தொகுத்து தந்திருக்கிறார் பாலசுப்ரமணியன். அதிலிருந்து ஒரு சம்பவத்தை இன்றைய நிகழ்ச்சியிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த காலகட்டத்திலே மிகவும் பிரபலமாக இருந்த நகைச்சுவை நடிகரில் ஃப்ரண்ட் ராமசாமியும் ஒருவர். அவருடைய வீட்டுக்கு ஒரு நாள் kalaivanar ns krishnan தன்னுடைய காரில் வந்து இறங்கினார். அவரை பார்த்த உடனே ஃப்ரண்ட் ராமசாமிக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. அவ்வளோ பெரிய நடிகர் தன்னுடைய வீடு தேடி வந்திருக்கிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு புரியாமல் அவரை தவிப்போடு பார்த்தார். அப்படி பதட்டத்தோடு NS கிருஷ்ணனை ஃப்ரண்ட் ராமசாமி பார்த்து கொண்டிருந்த போது, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன் என்று சொன்னபடியே இந்த வீட்டின் முன்னே இருந்த கட்டிலில் அமர்ந்தார் NS Krishnan. இப்போ ஃப்ரண்ட் ராமசாமியுடைய பதட்டம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகி, என்ன மாதிரியான முக்கியமான விஷயத்தை சொல்ல கலைவாணர் வந்திருக்காருன்னு தெரியலையே என்று அவரையே அவர் பார்த்து கொண்டிருந்த போது, நேற்று தான் நீ நடித்த மனம் போல் மங்கல்யம் படம் பார்த்தேன், என்னடா இப்படி நடிச்சிருக்க, ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்க, நீ நிச்சயமாக இந்த சினிமா உலகத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு வருவ, உன்னை பார்த்து பாராட்டிட்டு போகலான் தான் உன் வீட்டுக்கு வந்தேன் என்றாராம் NS Krishnan. அப்படி NS Krishnan சொல்லிய போது ஃப்ரண்ட் ராமசாமிக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். ஒரு நடிகருடைய நடிப்பு நல்லா இருக்குன்னு யார்ட்டையாவது சொல்லி அனுப்பலாம், இல்லை ஒரு தொலைபேசியில் அவருக்கு சொல்லலாம். அவர் வீடு தேடி சென்று பாராட்டுகின்ற குணம் இருந்தவர் தான் NS Krishnan. NS Krishnan மிகப்பெரிய கொடையாளி என்பதும் வள்ளல் என்பதும் எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். ஆனால் மற்ற கலைஞர்களுடைய திறமையை பாராட்டுவதிலே எந்த அளவுக்கு அவர் முதலிடத்தில் இருந்தார் என்பதற்கு சான்றாக இந்த புத்தகத்தில் இது மாதிரி பல சம்பவங்கள் இருக்கின்றன. NS கிருஷ்ணனால் அவருடைய நாடக மேடைக்கு அழைத்து வரப்பட்டவர் தான் குலதெய்வம் ராஜகோபால். பணம் அப்படின்ற ஒரு நாடகத்தில் NS கிருஷ்ணனோடு சேர்ந்து குலதெய்வம் ராஜகோபாலும் நடிக்கிறார். நாடகம் முடிஞ்ச உடனே நாடகத்தை பாராட்டி பேச வந்த ஒரு பிரமுகர், இந்த நாடகத்தை பொறுத்த வரைக்கும் கலைவாணர் NS Krishnan எவ்வளவு சிறப்பாக நடித்தாரோ அதற்கு ஈடாக குலதெய்வம் ராஜகோபால் நடித்தார் என்று பாராட்டி பேசிவிட்டு போய்விட்டார். அவர் அப்படி பாராட்டி பேசிட்டு போன உடனே குலதெய்வம் ராஜகோபாலுடைய முகம் இருக்க அப்படியே சுருங்கிடுச்சு. கலைவாணர் எங்க, நாம் எங்க, இப்படி அறியாத்தனமாக இந்த ஆள் பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த நாடக மேடையிலே ஒரு ஓரமாக போய் அமர்ந்து விட்டிருக்கிறார் குலதெய்வம் ராஜகோபால். அப்போ அவருடைய பக்கத்தில் வந்த kalaivanar ns Krishnan, நீ எதனால் இப்படி முகம் வாட்டத்தில் இருக்க அப்படின்னு எனக்கு புரியுது. அவர் சொன்னதில் என்னடா தப்பு? இந்த நாடகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு சமமாக நீ ரொம்ப சிறப்பாக நடித்த, அதைத்தான் அவர் சொன்னார் அப்படின்னார். இப்படிப்பட்ட பெருந்தன்மையான மனசெல்லாம் யாருக்கு வரும்? இந்த புத்தகத்தை படித்து பார்த்தீங்கன்னா இது போல் நீங்கள் படித்து வியக்கக்கூடிய பல சம்பவங்கள் இருக்கின்றன. அதனால் விருப்பமுள்ள ரசிகர்கள் தவறாமல் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தினுடைய விலை எவ்வளவு, இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் என்பது போன்ற தகவல்கள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. அட்டகத்தி கதை முழுமையாக எந்த காலகட்டத்தில் தெரிஞ்சது உங்களுக்கு?
என்ன பார்க்கும்போது எனக்கு எல்லாருமே அப்படிதான். என் ஃப்ரெண்ட்ஸும் சரி, இல்லை எனக்கு சீனியராக இருக்கிறவங்களும் சரி, உங்களை கூட சேர்த்துக்கலாம்.
எப்படி இருந்தது அந்த படத்தில் பணியாற்றிய அனுபவம்?
டைமே இருக்காது, எல்லாருமே புதுசு.
எல்லாருமே புதுசு அதில்.
எனக்கு இப்போ வரைக்கும் எல்லா படத்துலையும் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே புதுசாக தான் இருக்கும். மோஸ்ட் ப்ராபர்லி டைம் இருக்காது. ஒரு சேலஞ்சு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ ஒரு லவ் குரு மாதிரி நமக்கு ஒருத்தர் சீனியர்ஸ் இருப்பாங்க. அண்ணன் டான்ஸ் ஆட சொல்கிறாங்கன்னா அப்படி நம்மலாம் வந்து நம்ம பிளட்லேயே இருக்கு இசையும் நடனமும். நம்ம வந்து அப்படி ஆடணும். அப்படி.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் touringtalkies.co.